பொதுவாகவே ஆந்திரா எலெக்ஷனு அப்படின்னு சொன்னாவே இந்தியாவே உத்து பார்க்குற ஒரு ஏரியாவாக இருக்கும். மூணு தலைநகரம் வைக்கணும், கர்னூல் ஒன்று, விஜயவாடா ஒன்று, வைசாக் ஒன்று. அம்மா ஒடியன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தார்.
ம்.
அதாவது குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற குழந்தையோட தாய்க்கு பதினெட்டாயிரம் ரூபாய்.
போறோம். ம்.
மாச்சர்லான்னு ஒரு தொகுதி ஆந்திராவில், அங்கே வந்து எம்எல்ஏ அவர் இந்த பின்னெல்லி ராமகிருஷ்ணான்னு ஒருத்தர், அவர் நேராக போகிறாரு, ஒரு போலிங் பூத்தில் போகிறாரு, இவிஎம் தூக்கி போட்டு உடச்சிடுறாரு. ஐடி ஹப்பு ஹைதராபாத்தில் நிலைநாட்டினதே அவர் தான். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, ரோடு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் பார்த்து நான் ஏதோ சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க.
Madras Movie viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் உதய் அவர்கள் தான். வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோக்சபா எலெக்ஷன் வந்து மக்களவை தேர்தல் phase one, phase two, phase three சொல்லி நடந்துகிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு ஃபர்ஸ்டே முடிஞ்சிருச்சு, தமிழ்நாட்டிலே இங்கே ஃபர்ஸ்டே முடிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்
அண்ட் இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச இடம்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா அங்கெல்லாம் வந்து நடந்துருக்குது.
ம்
இப்போ சேர்த்து நடத்திட்டாங்க. எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சோம். அங்கே இன்னமும் ஏன் பரபரப்பாகவே இருக்குது.
பரபரப்பாகவே இருக்குன்றீங்களா?
ஒரே என்ன சொல்றது, தினசரி நியூஸ்ல வந்து ரகலை நடந்துகிட்டு இருக்குது. இவிபி மிஷினை வந்து ஏதாவது பண்றேன்றாங்க.
ம்
என்ன பிரச்சனை? எலெக்ஷன் ரிசல்ட் ஜூன் நாலு வரைக்கும் இப்படியே தான் இருக்குமா?
ஆமாம். இப்போது பொதுவாகவே ஆந்திரா எலெக்ஷனு அப்படின்னு சொன்னாவே இந்தியாவே உத்து பார்க்குற ஒரு ஏரியாவாக இருக்கும். அப்போது என்டி ராமாராவ் காலத்திலிருந்து இது வரைக்கும் அப்போ ஆந்திரா அப்படின்னாவே ஒரு காலத்தில் வந்து தமிழ்நாடு அரசியலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதி இவங்க டேர்மில் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
கருணாநிதி
பட் இப்போ அந்த அளவுக்கு யாருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதில்ல. பட் இப்போ ஆந்திரா எலெக்ஷன் அப்படின்னு சொன்னாவே எல்லாருமே பார்க்குறாங்க. அடுத்து ஜெகன்மோகன் ரெட்டி வருவாரா இல்லையா, நாயுடுக்கு சான்ஸ் இருக்கா, ஸோ அது வந்து ரொம்ப பர்டிகுலராக பார்க்குறாங்க. bjp யாரோட கூட்டணி இருக்குது, ஸோ இதெல்லாம் பார்க்குறாங்க. என்ன தான் இது பார்த்தாலும் இந்த எலெக்ஷன் முடிகிற முடிஞ்சாலும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பரபரப்பு இன்னும் கம்மியாக ஆகலை, ஓயவே இல்லை.
ஓயவே இல்லை.
அந்த தீ இன்னும் பற்றிக்கிட்டு எரிஞ்சிட்டே இருக்குது.
ஏன்னா மற்ற ஸ்டேட்லலாம் வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிடுவாங்க.
ம்
நேற்று அடிச்சுக்கிட்டவங்க கூட இன்னைக்கு வந்து வாப்பா டீ சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனா இப்போ இப்போ வரைக்குமே அப்படியே தான் இருக்குது.
ம் அதாவது மாச்சர்லான்னு ஒரு தொகுதி ஆந்திராவில், அங்கே வந்து எம்எல்ஏ அவர் இந்த பின்னெல்லி ராமகிருஷ்ணான்னு ஒருத்தர், அவர் நேராக போகிறாரு, ஒரு போலிங் பூத்தில் போகிறாரு, இவிஎம் தூக்கி போட்டு உடச்சிடுறாரு. இது இன்னும் ஓயலை. அவர் என்ன பண்ணுறாரு, தலைமறைவாக போய் இருக்கிறாரு. அவர் தமிழ்நாட்டில் தான் தலைமறைவாக இருக்கிறாங்கன்னு இப்போ அங்கே எல்லாருமே தேடுறாங்க. இவருக்காக வந்து பெயிலுக்காக எல்லாம் வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணுறது இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு பேக்ரவுண்டில். அவர் இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு டீம் ஆந்திராவிலேருந்து ஒரு டீம் வந்து இங்கேயும் சோதனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. பட்டு எதுக்காக ஆந்திரா அரசியலை வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட் கொடுக்குறாங்க இந்தியா மக்கள் எல்லாரும் அப்படின்னா, பைஃபர்கேஷனுக்கு அப்புறம், அதாவது அந்த ரெண்டு மாநிலமும் தெலங்கானா அந்த ஒரு பக்கமாக ஆந்திரா ஒரு பக்கமாக பிரியுது.
பிரிஞ்சதுக்கு அப்புறம்
அப்போ இருக்கிற காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ஒன்று கொடுக்கலாம் ஆந்திராவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் சொல்லும் போதும் அதுக்கு ஈக்குவலாக என்னென்ன ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கணுமோ அதுவும் கொடுக்கல. அதுக்கு அடுத்து வந்து bjp கவர்மெண்ட் வருது. bjp கவர்மெண்ட் வந்த பிறகும் அதுக்கான எதுவுமே வேலைவாய்ப்பு எதுவாக இருக்கட்டும், இதுக்கு ஒரு கேபிட்டல் சிட்டி இல்லை. நீங்கள் இப்பயே சொல்லுங்கள், இப்போ ஆந்திராவுக்கு ஒரு கேபிட்டல் சிட்டினா என்னன்னு சொல்லுவீங்க? எதுவுமே இல்லை, அப்படி தான் இருக்குது. அமராவதியா, வைசாக்கா, விஜயவாடாவா, ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருக்கிறாங்க.
அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டியாவே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால
இப்போது நம்ம தமிழ்நாட்டிலிருந்தே இவ்வளோ கன்ஃபியூஸ் இருக்குது, அங்கே இன்னும் அதிகமாக கன்ஃபியூஸ் எது அந்த அளவுக்கு இருக்காங்க.
எந்த டைம்ல எந்த ஆஃபீஸ்க்கு போறதுன்றது.
அது இல்லாமல் மூணு தலைநகரம் வைக்கணும், கர்னூல் ஒன்று, விஜயவாடா ஒன்று, வைசாக் ஒன்று, இந்த மூணு தலைநகரம் வைக்கணும்னு ஒரு ஒன்று பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதுவும் வேலைக்காகலை. ஃபஸ்ட்டு இந்த பைஃபர்கேஷனுக்கு அப்புறம் முதல் சிஎம்மாக வந்து சந்திரபாபு நாயுடு தான் பதவி ஏற்கிறார். சந்திரபாபு நாயுடு வந்த பிறகு ஒரு அஞ்சு வருஷம் அப்படியே காலம் ஓடிடுச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, விஜயவாடா வந்து அமராவதி கேபிட்டல் சிட்டி பண்ணோன்னு விஜயவாடாவை டெவலப் பண்ணுறாரு. விஜயவாடா பக்கத்தில் இருக்க ஒரு ஊர், அங்கே இருக்கிற விவசாயிகள் நிலத்தை எல்லாமே வந்து இது ரெடி பண்ணிவிட்டு அங்கே வந்து கேபிட்டல் சிட்டி கட்டுறாரு. கட்டியும் முடிக்கல அவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் மேலே இருக்கிற ஒரு விமர்சனம் என்னென்னா, அவங்களுக்கான மக்களுக்கு மட்டுமே அவர் செஞ்சார். விஜயவாடாவில் எல்லாமே அவர் இனத்தை சார்ந்தவர் கம்மாருங்க அதிகமாக இருக்காங்க, அந்த கேஸ்ட் அதிகமாக இருக்காங்க, அதனால வந்து அவங்க ஊரில் வந்து கேபிட்டல் சிட்டி வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அப்படியே இருந்து போகட்டும், உங்களுக்கு இருக்கிறது அஞ்சு வருஷம், அந்த அஞ்சு வருஷத்தில் உருப்படியாக அந்த கேபிட்டல் சிட்டி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போயிருக்கலாம். அதில் பாதி கூட பண்ணலை. அடுத்து எலெக்ஷன் நடக்குது, ஜெகன்மோகன் ரெட்டி வந்துடுறாரு.
ஜெகன்மோகன் ரெட்டி
இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் அவர் ரெட்டி ரெட்டி கம்யூனிட்டி யார் இருக்கிறாங்க, இவர்கிட்ட இருக்க ஒரு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, எஸ்சி எஸ்டிஸ் எல்லாம் வந்து அரவணைச்சிக்கிற குணம் அவங்களுக்கு இருக்குது.
அப்படியே இந்த பக்கம்.
பொதுவாகவே அந்த ரெட்டிஸ்க்கு எல்லாமே அது இயல்பாகவே இருக்குது. ஸோ இவர் ஆட்சியிலையும் வந்து எஸ்சி எஸ்டிஸ்க்கும் தனிமையாக இருக்கிற லேடிஸ்க்கும் விவசாயிகளுக்கு நெசவு தொழிலாளர்கள் இவங்களுக்கு எல்லாருக்குமே பாகுபாடு இல்லாமல் ஒரு ஒரு அமௌண்ட்டு வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குற மாதிரி எல்லாமே அதுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தார். ஸோ அவங்களுக்கு எல்லாமே வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு அமௌண்ட் கொடுக்குறதா வந்து மேனிஃபெஸ்டோவிலே அறிவிச்சிருந்தார்.
ஆமா, ஈவன் வந்துட்டு லாக்டவுனுக்கு அப்புறமா வந்து ஆட்டோ டிரைவர்ஸ், டாக்ஸி அவங்களுக்கெல்லாம் கூட வந்துட்டு மந்த்லி அவங்களுக்கு ஒரு தொகை அப்படின்ற மாதிரி.
ஆ எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி ஆமாம், தொகைன்னு கொடுத்துட்டு இருந்தார். அதாவது அம்மா ஊழியன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தார்.
ம்
அதாவது குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற குழந்தையோட தாய்க்கு பதினெட்டாயிரம் ரூபாய்.
போகிறது. ம்
ஸோ வீட்டில் விதவை பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு தொகை. ஸோ இது மாதிரி இது ஃபங்க்ஷன் இல்லாமல் சொல்கிறேன்.
ம் ம்
ஸோ வருஷத்துக்கு ஆதரவு இல்லாதவங்களுக்கு எல்லாருக்குமே நான் இருக்கிறேன்ற மாதிரி கரம் நீட்டி எல்லாமே பண்ணார். பட் என்ன தான் பண்ணாலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றது ஒன்று தேவை. ஒரு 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 மாநிலத்தோட உயிர் நாடி என்னென்னா
டெவலப்மெண்ட்டுன்றதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான்.
எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் உங்கள் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. ஏதாவது கேபிட்டல் சிட்டி வச்சிங்கன்னா ஒரு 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 பக்கா ஒரு கான்ஃபிடென்ட்டாக இந்த இதுதான் நான் கேபிட்டல் சிட்டியாக வைக்கிறேன்னு இந்த அஞ்சு வருஷத்தில் யாருமே சொல்லலை. அஞ்சாவது வருஷத்தில் என்ன சொல்கிறாங்க, மூணு கேபிட்டல் சிட்டி வைக்க போகிறேன்னு. மூணு கேபிட்டல் சிட்டி ஒரு வருஷத்தில் வைக்க முடியுமா? ஸோ இதுதான் அங்கே பெரிய பிரச்சனையாக இருந்தது. சரி, ஏதோ ஓஞ்சுது எல்லாமே. ஆனால் இவங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் கூட என்னென்னா, ஒரு கூண்டா ராஜ்யமாக மாறிட்டாங்க. ரவுடிஸ் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ எல்லா மக்களும் சொல்கிறது என்னென்னா, ஒய்எஸ்ஆர்சிபி கட்சியில், ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியில் அதிகப்படியாக வன்முறை ரவுடியிசம் அது தான் அதிகமாக இருக்குது.
ரவுடிசம்
அதை அதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷனில் அந்த ரவுடியிசம்ன்றது வந்து கீரோலாக இருக்கும். ஸோ மேபி மக்கள் எல்லாரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குது. போன எலெக்ஷன்லாவது எல்லாருமே வந்து பக்காவாக இவர் வருவார் அவர் வருவார்னு சொன்னாங்க. பட் இந்த முறை அது மாதிரி சொல்ல முடியாது.
இல்லை. இப்போ இவர் வந்ததுக்கு அப்புறமா நிறைய சந்திரபாபு நாயுடு மேல தாக்குதல், அதாவது தாக்குதல் மீன்ஸ் நிறையவே பண்ணியிருந்தார். கேஸ்ன்னு சொல்லிட்டு அவரை வந்து ரொம்ப அடாவடியா வந்து தூக்குறது.
அடாப்ட் பண்ணது
ஸோ இதெல்லாம் கூட மக்கள் பார்த்துருப்பாங்கல்ல, அதனால கூட அவங்க வந்து மாத்தி போடுறதுக்கான
கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா சந்திரபாபு நாயுடுன்றது ஃபார்ட்டி ப்ளஸ் இயர் இண்டஸ்ட்ரி.
ஆ
அவர் அவர் வந்து ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கிடையாது.
அட்லீஸ்ட் அவர் ஆப்போனண்டா இருந்தாலும் அவர் ஏஜுக்கான அந்த இவ்வளோ வருஷமா அரசியல் இருந்திருக்கிறாரு, அதுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் அவர் கொடுத்துருக்கலாம் அப்படின்றதையும் பேசினாங்க.
ம் ஆமாம், கரெக்ட். உம்மடி ஆந்திர பிரதேசம், அதாவது ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசில் வந்து அதிகமாக சிஎம்மாக இருந்தவர் அவர் தான்.
அவர் தான்.
அதிகமாக சிஎம்மாக இருந்தவரும் பெரிய பெரிய கம்பெனிஸை வந்து உள்ளே கொண்டு வந்தது அவர் தான்.
இப்போ ஐடி இந்த அளவுக்கு இருக்குதுன்னா அதுக்கு
ஹைதராபாத்தில் இருக்குன்னா அதுக்கு சந்திரபாபு நாயுடு தான் காரணம். அது ஐடி ஹப்பு ஹைதராபாத்தில் நிலைநாட்டினதே அவர் தான். அந்த பெருமை ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்திரபாபு நாயுடு தான் சேரும். பட்
ஈவன் அந்த ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய அந்த போட்டிங், அந்த இதான் சுவேஜில் வந்து க்ளீன் பண்ணி அதை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றினது, அதெல்லாம் கூட அவருடைய டைம்ல தான் நடந்தது.
க்ளீன் பண்ணுறது, ஆமாம் ஆமாம் ஆமாம், அவருடைய ஸ்பெஷல் தான் எல்லாமே. சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிற ஒரு தலைவர், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமாம்.
அவர் ஹைதராபாடை அது வெறும் கல் முள் இருந்த காடு, அதை வந்து சீரமைச்சு பெங்களூருக்கு இணையாக வந்து மாற்றினார். இப்போது சவுத் இந்தியாவிலேயே ஐடி ஹப் எதுனா ஃபஸ்ட்டு ஹைதராபாத். இப்போ நேற்று ரஜினி சார் இப்போ ஹைதராபாத்துக்கு போகிறாரு. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, ரோடு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் பார்த்து நான் ஏதோ சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அங்கே கேசிஆர் கவர்மெண்ட் தான் ரன் ஆகிட்டு இருந்தது அவர் வரும்போது. ஆனால் அது சொல்லிட்டு சொல்கிறாரு, இது எல்லாமே சந்திரபாபு நாயுடு ஒரு காலத்தில் வந்து பண்ணார், அதனால தான் இப்போ ஹைதராபாத் இந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ அதுதான் அவருடைய பெரிய பிளஸ்.
ஸோ இதெல்லாம் வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்துருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த அஞ்சு வருஷத்துல இவரும் பண்ணலைன்னுலாம் சொல்லலை, பட் அவருடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த நோக்கில் இவர் பெருசாக பண்ணலன்ற மாதிரி தான் இருக்குது.
ம்
ஸோ எளிய மக்களுக்கான விஷயங்களை மட்டும் பண்ணிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டோட்டலாக வந்து கொஞ்சம் ஏதோ அந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாமையே விட்டுட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் ஜெகன்மோகன் ரெட்டி இது பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்
ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய நிலையில இன்னமும் பிரச்சனை அங்கே நடந்துட்டு இருக்குது. ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வரும், அண்ட் எலெக்ஷன் வந்து லோக்சபாவை தாண்டி இப்போ இருக்கக்கூடிய இந்த அசம்பிளி இது எப்படி வரும்னு நினைக்கிறீங்க?
அசம்பிளி இது கண்டிப்பாக மாற்றம் வரும்ன்ற திசையில் தான் இருக்குது. மக்களோட கருத்து எல்லாமே மாற்றம் வரும்ன்றது தான் சொல்கிறாங்க. நம்மளுடைய கணிப்பும் ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்குது. பட் என்ன ஒரு இதுன்னா, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கம்யூனிட்டியோட சேர்ந்து எஸ்சி எஸ்டிசி எல்லாமே தாழ்த்தப்பட்ட சமூகம் எல்லாருடைய இது சப்போர்ட்டும் இருக்குது, பெரிய அளவில் இருக்குது. அவர் எலெக்ஷன் முடிஞ்ச கையோட ஐபேக் டீம் தான் இவருக்கு வந்து சர்வ் பண்ணாங்க. ஸோ அந்த டீமோட ஒரு சின்ன மீட் வச்சு சிட்சாட் பண்ணிவிட்டு அவர் வந்து லண்டனுக்கு போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி கூட ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல ஒன் செவன்ட்டி ஃபைவ் அடிப்போம் அந்த மாதிரி, அதாவது ஆந்திராவில் மொத்தமே வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் தொகுதி இருக்குது.
அந்த ஒன் செவன்ட்டி ஃபைவ்
ஸோ அது எல்லாமே நம்மளுக்கு வரும்ன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு. அப்போ அந்த கான்ஃபிடென்ட் எங்கேயோ சம்திங் அவரு அவருக்குள்ளே இருக்க கான்ஃபிடென்ட். ரெண்டாவது அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். ஒருத்தர் சும்மா வெறுமணிக்கே வந்து நான் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்னு சொல்ல மாட்டாங்க. ஜெயிச்சிருவேன்னு சொன்னாலும் ஒரு ஃபியரோட சொல்லுவாங்க. அந்த ஃபியரை எங்கேயுமே காணும். பட் ஜெகன்மோகன் ரெட்டி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். அடுத்த சிஎம் நான் தான்ற மாதிரி தான் சொல்கிறார்.
Chandrababu Naidu அவர்களும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற மாதிரி தானே தெரியுது.
கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். ஏன்னா சந்திரபாபு நாயுடு சிங்கிளாக போட்டி போட்டி போட்டிருந்தா அந்த கான்ஃபிடென்ட் வந்திருக்காது. அவரு கூட வந்து B J P Pawan Kalyan, power star Pawan Kalyan அவருடைய ஜனசேனா கட்சியும் வந்து தெலுங்குதேச கட்சிக்கு ஃபேவராக தான் இருக்குது.
அவர் பக்கம் இருக்கு.
ஸோ இவங்க மூணு சேர்ந்து தான் கூட்டணியாக போய் நின்னாங்க. இந்த கூட்டணிக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது பட் என்னென்னா அந்த நடுத்தர ஓட்டர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, நியூட்ரல் ஓட்டர்ஸ், அவங்களுடைய கணிப்பு என்னென்னா, ஒரு வேளை இவங்க வந்தால் ஏற்கனவே வந்துட்டு இருந்த அந்த அமௌண்ட் ஒரு வருஷம் வச்சதுன்னா ஒரு அமௌண்ட் வந்துட்டு இருந்தது, இது எங்கே நின்றுடுமோ மாற்றிடுவாங்களோ என்ற ஒரு பயத்தில் இருந்தது.
நியூட்ரல் ஓட்டர்ஸ். ஓகே.
எதுக்காகனா இதுக்கு முன்னாடியே வந்து சந்திரபாபு நாயுடு நான் சிஎம் ஆன பிறகு உங்களுடைய பழைய கடனெல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் தள்ளுபடி பண்ணிடுறேன்னு சொன்னார். சொல்லி அது செய்யலை. சந்திரபாபு நாயுடு மேலே இருக்கிற கோபம் மக்களுக்கு அதுதான். ஏற்கனவே நீங்கள் என்ன சொன்னீங்க, கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொன்னீங்களே, தள்ளுபடியை பண்ணலையே என்ற ஒரு கோபமும் இருக்குது. அதே மாதிரி இவர் இப்போ இப்பயும் அறிவிச்சிருக்கார், மேனிஃபெஸ்டோவில் நிறையா இருக்குது, நான் வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் கொடுக்குறேன், இருபதாயிரம் கொடுக்குறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்லாம் சொல்லியிருக்காரு. ஃப்ரீ கேஸ் மூணு கேஸ் சிலிண்டர் எல்லாம் கொடுக்குறேன்லாம் சொல்லியிருக்காரு. சொன்னவர் சொல்ல செய்யாமல் போயிடுவார்ன்ற பயமும் இருக்குது. மெயினாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் மேலே தான் டிபெண்ட் ஆகிருக்கு. ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணுற மாதிரி நாலாம் தேதி வரைக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆனால் இப்போ போன எலெக்ஷனில் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து சொன்ன எல்லாத்தையும் அவர் வந்து வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றினாரா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணார். ஸோ அவர் ஆல்மோஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றியெல்லாம் ஒரு மேனிஃபெஸ்டோவில் எங்கேயும் சொல்லல, டெவலப்மெண்ட்டை பற்றியும் பெருசாக நான் இந்த அது பண்ணிடுறேன் இது பண்ணிடுறேன்னு சொல்ல. அவர் கொடுத்தது நவரத்னங்கள்ன்றது தான் மேனிஃபெஸ்டோவே. பொதுவாக நம்ம மேனிஃபெஸ்டோ எவ்வளோ இருக்கும் தெரியுங்களா? டென்த்து கிளாஸ் புக்கு மாதிரி இருக்கும் இல்லையா?
அந்த சைஸ்
ஆனால் அவர் கொடுத்த மேனிஃபெஸ்டோ சிங்கிள் ஷீட்டு, நவரத்னங்கள் ஒம்போதே ஒம்பது இது வாக்குறுதி, அந்த ஒம்போதும் வந்து அவர் நிறைவேற்றிட்டார், பண்ணிட்டார்.
பண்ணிட்டாரு.
என்ன தான் அது பண்ணாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த வந்து ஸ்டேட் வந்து டெவலப்மெண்ட் இல்லை. நீங்கள் ஒரு ப பேக்கெட்டில் ஒரு பதினெட்டாயிரரூபா அவர் கொடுத்த பதினெட்டாயிரரூபா வச்சுட்டு எந்த ரோட்டில் போய் கால் எடுத்து வைப்பீங்க?
நம்ம வீட்டு முன்னாடி ரோடுக்கு தான் போகணும். அந்த ரோடு உருப்படியாலாம் நீங்கள் எப்போ போய் சேருவீங்க? அப்போ ஒரு கோவம் வரும்ல, என்ன தான் அவர் காசு போட்டாலும் என்ன இவன் இப்படி பண்ணி வச்சிருக்கான்றான்ற கோவம் வரும்ல. அந்த கோவம் மக்கள்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
ஓகே, ஸோ மொத்தத்தில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய தொகுதிகள், அசம்பிளியில் எத்தனை தொகுதிகள் அண்ட் லோக்சபாவுக்கு பார்க்கும்போது எத்தனை தொகுதிகள் இருக்கு?
அசம்பிளி மொத்தமே one seventy five one seventy five இங்கே நம்ம தமிழ்நாடு பார்டரில் நகரியில் தொடங்கி நெல்லூர் இந்த சைட்லேருந்து தொடங்கி அங்கே குப்பம், அது கர்நாடகா எல்லை, அந்த பக்கம் வந்து அனந்தபுரம் தெலங்கானா எல்லை, இங்கே ஸ்ரீகாகுளம் பீகார் எல்லை. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் இருக்குது. எம்பி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. ஸோ ஏற்கனவே வந்து டுவெண்ட்டி த்ரீ அவருக்கு இருந்தது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு.
டுவெண்ட்டி ஃபைவ். ம் ம்
இதுவும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அடிச்சிருந்தார். மறுபடியும் அதே மாதிரி அடிப்பன்ற ஒரு ஸ்ட்ராங்காக இதை தான் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார்.
ஓகே, ஸோ ரொம்பவே வந்து விவரிச்சு இத்தனை தொகுதி இருக்குது அண்ட் இதில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் ஸ்டில் மக்கள் வந்து இந்த மாதிரியான டெவலப்மெண்ட் இல்லாத போது என்ன பண்ணுவாங்கன்ற மாதிரியான அது அவங்க நியூட்ரல் ஓட்டர்ஸ் தான் டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க.
அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ்.
ஸோ ஸ்டாண்டர்டாக போடுறவங்க ஒய்எஸ்ஆரா இல்லைன்னா தெலுங்கு தேசமான்றது அவங்க வந்து ஃபிக்ஸ்டாக இருப்பாங்க. நடுத்தரத்தில் இந்த பக்கமாக அந்த பக்கமான்றவங்க எது டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான் வந்து ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு தெரிய போகுது. ஸோ இந்தியா ஃபுல்லாவுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அசம்பிளி எலெக்ஷன் தான் இப்போ ஆந்திராவுடைய எலெக்ஷன் அமைஞ்சிருக்குது.
ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் நாலாம் தேதி வரைக்கும் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாகவும் இருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாவம், தினசரி நீங்கள் இப்படி ஹைப் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நியூஸில் பார்க்கக்கூடிய எங்களுக்கும் வந்து பதட்டமாக தான் இருக்குது.
ஆமாம், பயமாக இருக்குது.
ஸோ அதனால இதை பற்றி நாலாம் தேதி அன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அண்ட் ரொம்ப அழகாக சொன்னதுக்கு நன்றி.
Thank you thank you ma'am.